கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலும் சங்கீதம் 148 சொல்லுகிறது, அல்லேலுயா, வானங்களில் உள்ளவைகளே கர்த்தரை துதியுங்கள், உன்னதங்களில் அவரை துதியுங்கள். அவருடைய தூதர்களே நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள், அவருடைய சேனைகளே நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள். சூரிய சந்திரரே அவரை துதியுங்கள், பிரகாசமுள்ள நட்சத்திரங்களே அவரை துதியுங்கள். வானாதி வானங்களே அவரை துதியுங்கள், ஆகாய மண்டலத்தின் மேலுள்ள தண்ணீர்களே அவரை துதியுங்கள். அவைகள் கர்த்தரின் நாமத்தை துதிக்க கடவது. அவர் கட்டளையிட அவைகள் சிருஷ்டிக்கப்பட்டது. அவர் அவைகளை என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களில் நிலைநிற்கும்படி செய்தார். மாறாத பிரமாணத்தை அவைகளுக்கு நியமித்தார். பூமியில் உள்ளவர்களே கர்த்தரை துதியுங்கள். மகா மச்சங்கள், சகல ஆழங்களே, அக்கினியே, கன்மலையே, உறைந்த மழையே, மூடு பனியே, அவர் சொற்படி செய்யும் பெருங்காற்றே, மலைகளே, சகல மேடுகளே, கனிமரங்களே, சகல கேதுருகளே, காட்டு மிருகங்களே, சகல நாட்டு மிருகங்களே, ஊரும் பிராணிகளே, இறக்கையுள்ள பறவைகளே, பூமியின் ராஜாக்களே, சகல ஜனங்களே, பிரபுக்களே, பூமியில் சகல நியாயாதிபதிகளே, வாலிபரே, கன்னிகைகளே, முதிர் வயதுள்ளவர்களே, பிள்ளைகளே, கர்த்தரை துதியுங்கள். அவர்கள் கர்த்தரின் நாமத்தை துதிக்க கடவார். அவருடைய நாமத்தை மாத்திரம் உயர்ந்தது. அவருடைய மகிமை பூமிக்கும் வானத்திற்கும் மேலானது. அவர் தம்முடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் தம்மை சேர்ந்த ஜனமாகிய இஸ்ரவேல் புத்திரருக்கும் கொண்டாட்டமாக தம்முடைய ஜனத்திற்கு ஒரு கொம்பை உயர்த்தினார். அல்லேலுயா, ஆமேன், அல்லேலுயா, ஆமேன், ஆமேன். அன்பு பிள்ளைகளே, இந்த நாளிலும் சங்கீதம் 148ஆம் அதிகாரத்திலே இன்றைக்கு நாங்கள் வாசிக்கிற வேளையிலே வேதம் சொல்லுகிறது, 12வது வசனத்திலே, வாலிபரே, கன்னிகைகளே, முதிர் வயதுள்ளவர்களே, பிள்ளைகளே, கர்த்தரை துதியுங்கள். ஆமேன். அருமையான அன்பு பிள்ளைகளே, இந்த கடைசி நாட்களிலே நாங்கள் அவரை துதிக்க வேண்டும். வாலிபர்கள் துதிக்க வேண்டும், கன்னிகைகள் துதிக்க வேண்டும், முதிர் வயதுள்ளவர்கள் துதிக்க வேண்டும், பிள்ளைகள் துதிக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் கர்த்தரின் நாமத்தை துதிக்க கடவார்கள் என்று 13வது வசனத்திலே சொல்லப்படுகிறது. அவருடைய நாமம் மாத்திரம் எப்படி இருக்கிறதாம்? உயர்ந்த நாமமாம். அவருடைய மகிமை எப்படி இருக்கிறதாம்? பூமிக்கும் வானத்திற்கும் மேலாக இந்த நாட்களிலே இருக்கிறதாம் என்று சொல்லி இந்த நாட்களிலே வேதம் சொல்லுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, 2வது வசனத்தை வாசிப்பீர்களானால் வேதம் சொல்லுகிறது, அவருடைய தூதர்களே நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள், அவருடைய சேனைகளே நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள், சூரிய சந்திரரே அவரை துதியுங்கள், பிரகாசமுள்ள சகல நட்சத்திரங்களே அவரை துதியுங்கள், வானாதி வானங்களே அவரை துதியுங்கள், ஆகாய மண்டலங்கள் மேல் உள்ள தண்ணீர்களே அவரை துதியுங்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் பாருங்கள், இந்த பூமியிலே கர்த்தரை துதிக்காத எந்த காரியமும் இல்லை. அது மட்டுமல்ல, பூமிக்கு மேலாக இந்த நாட்களில் இருக்கிற நட்சத்திரங்கள், கோள்கள் கூட இந்த நாட்களிலே கர்த்தரை இந்த நாட்களிலே துதிக்கும்படியாக இந்த இடத்திலே அங்கே வேதத்திலே இன்றைக்கு நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சங்கீதம் 148 இப்படியாக அந்த நாட்களில் சொல்லப்படுகிறது பாருங்கள். ஆழங்களிலே இருக்கிற மகா மச்சங்களை துதிக்கும்படியாக அந்த நாட்களிலே அவர் இந்த நாட்களிலே அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே பாருங்கள், தூதர்கள் மட்டுமல்ல, மனுஷர்கள் மட்டுமல்ல, அவருடைய கரத்தினாலே சிருஷ்டிக்கப்பட்ட மிருகங்கள், பறவைகள், கடல் மச்சங்கள் எல்லாம் இந்த நாட்களிலே துதிக்கும்படியாக தேவன் இந்த நாட்களிலே வாஞ்சிக்கிறார். ஆனால் அவருடைய சாயலாக உருவாக்கப்பட்ட இந்த ஜனமோ அவரை துதிக்க இந்த நாட்களிலே மறுக்கிறார்கள். அருமை பிள்ளைகளே, இந்த நாளிலும் அவருடைய நாமத்தை துதியுங்கள். அப்பொழுது இந்த நாட்களிலே அவர் உங்களுடைய வாழ்க்கையிலுடைய தேவைகளை இந்த நாட்களிலே சந்திப்பார். இந்த ஆசீர்வாதமான இந்த சங்கீதத்தை தந்த தேவனை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் கேட்கிற ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலும் சங்கீதம் 148 சொல்லுகிறது, அல்லேலுயா, வானங்களில் உள்ளவைகளே கர்த்தரை துதியுங்கள், உன்னதங்களில் அவரை துதியுங்கள், அவருடைய தூதர்களே நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள், அவருடைய சேனைகளே நீங்கள் யாவரும் அவர்.